எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கிழங்குழி அமைக்கிறது, அதாவது பனங்கிழங்குகள் உற்பத்தி பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, வெரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மணல் மேடை மாதிரி அமைக்கணும். நல்லா மண்ணை வந்து மண்வெட்டியால் கொத்தி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மணல் மேடை அமைக்கணும். அந்த மணல் மேடைக்கு மேலே, அதாவது அது வந்து முக்கால் அடியோ ஒரு அடியோ ஒன்றரை அடியோ இருக்கலாம். அதுக்கு மேலே இப்படி வேப்பங்குலையை பரப்பணும். ஒன்று கொளிஞ்சி குலை, அப்படி இல்லைன்னா வேப்பங்குலை. ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நோய் தாக்குதல் மற்றும் வந்து பூச்சி தாக்குதலிருந்து இந்த பனங்காய்கள் கிழங்குகள் வந்து எதுவும் சேதமடையாமல் இருக்கிறதுக்காக, பாதிப்படையாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த வேப்பங்குலைகளை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி மணல் மேடை, அதுக்கு மேலே வேப்பங்குலை, அதுக்கு மேலே இப்படி பனங்காயை வந்து பரப்பிக்கணும். ஸோ இப்படி பரப்பும்போது ஒரு அடுக்கு வரிசையாக இதே மாதிரி வச்சு ஒரு அடுக்கு அடுக்கணும். அதுக்கப்புறம் மேலே இன்னொரு அடுக்கு. ஸோ ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கும் அடுக்கலாம். பட் ரெண்டு ரெண்டு அடுக்கு அடுக்குனிங்கன்னா நல்ல பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். ஸோ ரெண்டு அடுக்கு அடுக்கிறோம். அடுக்கிட்டு அதுக்கு மேலே இதே மாதிரி வேப்பங்குலையை வந்து நம்ம பரப்பிடுறோம். பரப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்ணை போட்டு மூடிடுறோம். மூடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சின்னதாட்டு நம்ம வந்து மேலே பண்ணை மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கு பண்ணை மாதிரி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு இது வந்து மழை நேரம் தான் மேக்ஸிமம் போடுவோம். அதனால் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது, மழையிலே வந்துடும். ஸோ இன்கேஸ் மழையே இல்லாமல் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது முளைக்கிறதாட்டு நம்ம ஊற்றணும். ஒரு வாரம் பத்து நாள் ஊற்றலாம். அதுக்கப்புறம் ஊற்ற வேண்டாம், அதுவே வந்து முளைச்சிக்கும். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ளது தான் அந்த பனை விதைகள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபைனலாக வந்து மேலே மண்ணை போட்டு இப்படி மூடிட்டு பண்ணை மாதிரி பிடிச்சி வச்சோன்னா அந்த மழையிலே வந்து அது வந்து விளைஞ்சிரும். ஸோ இதுதான் வந்து பனங்குள பனங்கிழங்கு தென்பகுதியில் அமைக்கக்கூடிய முறை. ஸோ இப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ இதில் ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம வேப்பங்குலையை யூஸ் பண்ணுறோம். இந்த வேப்பங்குலையை யூஸ் பண்ணும்போது இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வந்து கிடைக்குது இந்த கிழங்குக்கு. அந்த கிழங்கை நம்ம உட்கொள்ளும் போது நம்மளுக்கும் வந்து அந்த கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது. இப்போ உள்ள காலத்தில் நம்ம வந்து நெல்லுக்கும் இதே மாதிரி தான் முன்னாடி பயன்படுத்திகிட்டு இருந்தோம். வேப்பங்குலை, நொச்சி குலை, புங்க மரத்து குலை, ஸோ இப்படி மஞ்சனத்தி குலை, இந்த மாதிரி குலைகளெல்லாம் வந்து தொடி அடிக்கும்போது போட்டு அதுக்கப்புறம் வந்து நெல்லை வந்து நம்ம நட்டு இது பண்ணோம். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை அதை உட்கொள்ள நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு. நாளடைவில் இப்போ வந்து நிறைய பூச்சி மருந்து யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறோம். இப்படி பண்ணுறதுனால வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்திகளோட அளவு அதை நம்ம உட்கொள்ளும் போது பழைய மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ நம்ம வேப்பங்குலையை வந்து நம்ம ரொம்ப உட்கொள்ள முடியாது, அளவுக்கு அதிகமாக உட்கொள்ள முடியாது, டைரெக்டாக நம்ம இன்டேக் பண்ண முடியாது. But we can achieve through this as like this. For example, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கிழங்குக்கு வந்து இந்த வேப்பங்குலையை வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த கிழங்குல கிழங்கை நம்ம உட்கொள்ளும் போது நம்மளுக்கு வந்து என்னாகும் என்னாகும் அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வேப்பங்குலையில் உள்ள இம்பேக்ட்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இதாகும். ஸோ அதில் உள்ள சத்து வந்து நியூட்ரிஷன்ஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது ஒரு காரணம். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். அதாவது இப்போ வந்து பனை மரத்தை நம்ம வந்து நிறைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது இயற்கைக்கு நன்மையும் வகுக்கும், இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து பேசிகிட்டு இருக்கோம். பட் வந்து இப்படி கிழங்குகளாக அமைக்கும்போது அந்த பனை மரங்கள் வந்து குறையாதா, ஸோ இதெல்லாம் க பனை மரங்களாக ஆகக்கூடியது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வரும் எல்லாருக்கும். எனக்குமே இது ரொம்ப நாளாகவே இருந்துச்சு, ரொம்ப பல வருஷங்களாகவே இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நிறையா பனை விதைகளை வந்து விதைக்கிறோம். குளத்து கரையோரெல்லாம் விதை கரையோரங்களெல்லாம் விதைச்சிட்டு அது போக மீதி எஞ்சி இருக்கக்கூடிய பனங்காயை வந்து இந்த மாதிரி கிழங்கா உற்பத்தி பண்ணுறோம். ஸோ உற்பத்தி பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகுது கிழங்கு அப்படின்னு சொல்லி உற்பத்தி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இரநூறு விதைகள் இருக்குது, இரநூறு இரநூறு பனங்காய்கள் இருக்குது அப்படின்னா இதில் வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிழங்கு கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அப்படி நானூறு கிழங்கு கிட்ட கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு முந்நூறு கிழங்கு தான் எங்களால் பிடுங்கி எடுக்க முடியும். மீதி மீதம் எப்படியும் வந்து எஞ்சி ஒரு பத்தோ பதினஞ்சோ அந்த கிழங்குழியில் வந்து வடலியாக வராமல் இருக்காது. ஸோ பீலிகளாக வரும். அதுக்கப்புறம் வந்து வடலிகளாக வந்து கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் பனைமரமாக மாறும். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராசஸ் நடக்கும். ஸோ அப்படி இப்போ இதாகும்போது பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு கிழங்குழி போட்ட இடத்துல எப்படி வந்து வடலி வடலிகள் உருவாகும். ஸோ இது வந்து குளத்து கரையோரங்களில் வந்து நிறையா நீங்கள் பார்த்திங்கன்னா தூ இது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு குழிகள் வந்து அதிகமாக போடுவாங்க. ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த கரையோரங்கள் குளத்து கரையோரங்கள் தான் மேக்ஸிமம் சூஸ் பண்ணி போ இந்த இதை வந்து அமைப்போம். அப்படி நம்ம குளத்து கரையோரங்களில் அமைக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், இதே மாதிரி வடலிகள் வந்து பீலியாக வரும். அதுக்கப்புறம் நாளடைவில் பீலியாக வரும். அப்புறம் வடலிகளாக வந்து உருவாகும். நம்ம இப்போ சாப்பிட்டது போக, நம்ம அதாவது பிடுங்கி எடுத்தது போக மீதி இருக்கிறது வந்து இப்படி பீலி வந்து அப்புறம் வந்து வடலியாக மாறும். ஸோ இந்த மாதிரி இதாகும். ஸோ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு திருப்பு வந்து ஒரு கிழங்குழி வந்து அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதே இடத்துல திரும்ப வந்து அதில் அமைக்க மாட்டாங்க கிழங்குழி. ஏன்னா வந்து அந்த சத்தெல்லாம் எடுத்திருக்கும் அதில். ஸோ அந்த மண்ணில் வந்து அந்த திரும்ப வந்து ரொம்ப சிறப்பாகவும் அந்த கிழங்கு வந்து வராது. முதல் திருப்பு நீங்கள் ஒரு மண்ணில் போடும்போது நெக்ஸ்ட் டைம் அதில் அடுத்த மறு வருஷம் அதே இதில் திரும்பியும் நீங்கள் கிழங்குழி போடுறீங்கன்னா அந்தளவுக்கு சிறப்பாக வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து அடி தள்ளி போடுவாங்க. ஸோ பத்து அடி பதினஞ்சு அடி இருபது அடி தள்ளி போடுவாங்க. இது வந்து குளத்து கரையோரங்களில் தான் மேக்ஸிமம் வந்து அமைப்பாங்க. குளத்து கரையோரங்களில், காடுகளில் தான் நம்ம காடுகள், அப்புறம் வந்து வயலில் வரப்பு ஓரங்கள் இப்படி தான் வந்து அமைப்பாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது ஒருத்தர் மட்டும் இந்த மாதிரி கிழங்குழி அமைக்க மாட்டாங்க, நிறைய பேர் அமைப்பாங்க. ஸோ இது வந்து அதிகமாக தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலி மாவட்டங்கள்லையும் அதிகமாக இந்த மாதிரி வந் இந்த மாதிரி கிழங்குழி அமைப்பாங்க. ஸோ அப்படி அமைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு வருஷம் வடலியாக பீலி வரும், அப்புறம் வடலியாக மாறும். அடுத்த வருஷம் வந்து வேறு இடத்துல போடுவாங்க ஒரு பத்து இருபது அடி, அதுலேயும் இதே மாதிரி பீலியாக வந்து அப்புறம் வந்து வடலியாக மாறுது. ஸோ இப்படியே வந்து இந்த பனை மரங்கள் வந்து எக்ஸஸாக வந்து உற்பத்தி ஆகுது. இதுவும் ஒரு வகையில் உற்பத்தி ஆகுது. அது போக இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய பனை மரங்களை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இது பண்ணும்போது இது இந்த பனையோட லெவல் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுது. ஸோ அதனால் வந்து இது இந்த கிழங்கு வந்து பழைய காலத்துலலாம் வந்து கிழங்கு சாப்பிட்ருக்காங்க. இதுவுமே கிழங்கு வந்து நோ ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்திக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் பனங்கிழங்கு வந்து விதைகளை வந்து காடுகளில் கரையோரங்கள்லாம் விதைச்சிட்டு அது போக மீதி இருக்கிறத இந்த மாதிரி கிழங்கா அமைச்சு நீங்கள் வந்து உட்கொள்ளலாம், எந்த தப்பும் இல்லை, அப்படி இருக்குது. ஸோ ஸோ இது இது வந்து நிறைய பேர் மனசில் வந்து இது வந்து இருக்கலாம், அந்த மாதிரி கிழங்கை வந்து ஏன் உற்பத்தி பண்ணணும் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு இதுதான் வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்கேன். மற்றபடி யூடியூப்ஸ்லாம் நானும் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய கிழங்குழி அமைக்கக்கூடிய இது எல்லாமே இருக்குது. பட் இந்த மாதிரி மெசேஜை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணியிருக்கேன். பனைகளை நிறைய உற்பத்தி பண்ணுவோம் நல்லா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பனைகள், இந்த வடலிகள், அதாவது பீலியாக வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து வடலியாக மாறுனது, இது எல்லாமே வந்து முன்னாடி நாங்கள் வந்து கிழங்குழிகள் அமைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எஞ்சிய பனை மரங்கள்லாம் வந்து இந்த மாதிரி எஞ்சிய கிழங்குகள்லாம் வந்து இந்த மாதிரி பனை வடலியாக மாறிட்டு, அடுத்தது இது கொஞ்சம் இன்னும் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு உள்ளவே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் சில பனைகள் வந்து நொங்கு காய்க்க ஆரம்பிச்சிரும், பாளைகள் வர ஆரம்பிச்சிரும். சில பனைகள் வந்து நாலு அஞ்சு வருஷம் ஆகும் இன்னும். ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து அகைன் பனைமரமாக தான் உருவாகுது. ஸோ இதுவும் வந்து ஒரு பனைமரம் வள வளர்க்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். ஸோ இது போல் ஒரு பொருளை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது, உற்பத்தி பண்ணும்போது, பயன்படுத்தும் போது அதோட பெருக்கம் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். ஸோ that வந்து நீங்கள் நிறைய இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பனை விதைகளை வந்து விதைங்க. விதைச்சிட்டு அது போக எஞ்சி இருக்கக்கூடியது அந்த மாதிரி கிழங்கா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இப்போ வந்து நீங்கள் கிழங்கு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கிழங்குழி அமைச்சு அந்த கிழங்கை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த்ஸ் கழித்து அந்த கிழங்குகள் உருவாகிரும். அதுக்கப்புறம் அந்த கிழங்கை எடுத்து நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து கொண்டு போய் வைக்கலாம். ஸோ அப்படியும் வந்து நீங்கள் வந்து பனையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.